விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கை தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலே ஆட இருக்கிறது. இதற்காக கடுமையான பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கும் அதே நேரம் சில மாற்றங்களோடு அணி விவரத்தையும் வெளியிட்டிருந்தது இலங்கை அண்மையில். இலங்கை அண்மையில் இடம்பெற்ற பல தொடர்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. அதிலும் இலங்கையில் இடம்பெற்ற பல தொடர்களில் இலங்கை வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு நாள் இருபதுக்கு இருபது, அதிலும் டெஸ்ட் என்று அனைத்து விதமான போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் இலங்கைக்கு வெளியே, அதுவும் தென்னாப்பிரிக்காவில் இலங்கை எப்படி செயற்பட போகிறது, பலமான தென்னாப்பிரிக்கா அணியை இலங்கை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்ற கேள்விகள் வந்து போகிறது. இலங்கைக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி வரை இடம்பெறப் போகிறது டர்பன் மைதானத்தில். இலங்கை நேரப்படி மதியம் ஒரு மணி அளவில் இந்த போட்டி ஆரம்பமாக இருக்கும் நிலையில் அண்மையில் இலங்கை அணி விவரம் வெளியாகியிருந்தது. தனஞ்சய டி சில்வா சிறப்பான முறையிலே டெஸ்ட் அணியை வழிநடத்தி கொண்டிருக்கும் நிலையில் அவர்தான் அணித்தலைவராக பெயரிடப்பட்டிருக்கிறார். இந்த தொடருக்கும் பதினாறு பேர் கொண்ட இந்த குழாமில் வேகப்பந்து வீச்சு என்று வருகின்ற போது கசுன் ராஜித ஒரு அனுபவ வேகப்பந்து வீச்சாளராக அணியிலே இருக்கிறார். லஹிரு குமார கடந்த காலங்களில் நடைபெற்ற முக்கியமான போட்டிகளில் சிறப்பாக பந்து வீசியிருக்கிறார். இவர்களோடு வேகப்பந்து வீச்சு என்று வருகின்ற போது அசித்த பெர்னாண்டோவும் விஸ்வ பெர்னாண்டோவும் சிறப்பாக செயற்பட்டு வருகிறார்கள். விஸ்வ பெர்னாண்டோ ஒரு இடதுகை வேகப்பந்து வீச்சாளர், மிக நேர்த்தியாக பந்து வீசக்கூடியவர். அதே நேரம் அசித்த பெர்னாண்டோ உறுதியாக இடம்பெற்ற போட்டிகளில் அபாரமாக பந்து வீசி விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். எனவே அவரும் இந்த குழாமிலே இருப்பது முக்கியமான விஷயம். வேகப்பந்து வீச்சிலே இவர்கள் நிச்சயமாக மிரட்டப் போகிறார்கள். அதே நேரம் பகுதி நேர பந்து வீச்சாளர்களாக ஈடுபடுத்தப்படுகின்றவர்களின் வரிசையை எடுத்துக்கொண்டால் மேத்யூஸ் பந்து வீசக்கூடியவர். அதே நேரம் மிலன் ரத்நாயக்கவும் ஒரு பந்து வீச்சாளர் தான், புதியவர். அவரையும் சரியான நேரத்தில் இலங்கை அணி பயன்படுத்தும் என்று நாங்கள் நம்பி இருக்கிறோம். தென்னாப்பிரிக்க மைதானங்கள் பெரும்பாலும் வேக பந்து வீச்சுக்கு கூடுதல் சாதகத்தன்மை வழங்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இலங்கை சார்பாக பிரதான சுழல் பந்து வீச்சாளராக பிரபா ஜெயசூரிய இருக்கிறார். அவரோடு இணைந்து லசித் எம்புல்தெனியவும் செயற்பட போகிறார் என்பதை ஞாபகப்படுத்தி வைக்கிறோம். கமிந்து மெண்டிஸும் பகுதி நேர பந்து வீச்சாளராக செயற்படக்கூடியவர். அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வா அதே முக்கியமான ஒரு சுழல் பந்து வீச்சாளராக இருப்பார் என்று நாங்களும் நம்பியிருக்கிறோம். எனவே பார்க்கலாம். இதுதான் இலங்கை குழாம் தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்ளப் போகிறது. இந்த இரண்டு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலும் இலங்கை வெற்றி பெற்றால் இலங்கை சர்வதேச டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கான தர வரிசையிலே இரண்டாம் இடத்துக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போதைக்கு தரவரிசையிலே முதலாம் இடத்தில் ஆஸ்திரேலியாவும் இரண்டாம் இடத்தில் இந்தியாவும் இருக்கும் நிலையில் இலங்கை மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. இலங்கைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பார்க்கலாம் இந்த டெஸ்ட் தொடர் எந்த அணிக்கு சாதகமாக அமைய போகிறது என்று. தென்னாப்பிரிக்காவும் அண்மையிலே அணி விவரத்தை தந்திருந்தது. டெம்பா பவுமா தலைமையின் கீழ்தான் அந்த அணி விவரம் வெளியாகி இருந்தது. கேஷவ் மகராஜ், ஐடன் மார்க்ரம், செனுரன் முத்துசாமி ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு முக்கியமான சுழல் பந்து வீச்சாளர், துடுப்படுத்த ஆடக்கூடியவரும் கூட. அண்மையில் இடம்பெற்ற சில போட்டிகளில் அவருடைய பந்துவீச்சு மிக அபாரமாக இருந்ததன் காரணமாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அவர் அணிக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கிறார். அனுபவ வேக பந்து வீச்சாளர் ககிசோ ரபாடா சிறப்பாக செயற்பட்டு வரக்கூடிய ஒரு பந்து வீச்சாளர். அதே தரவரிசையிலும் முன்னிலை வகிக்கக்கூடியவர் ஜெரால் காய்ட்ஸியும் இருக்கிறார். வேகப்பந்திலே மிரட்டுவதற்காக மார்க்கோ ஜென்சன் இடதுகை வேகப்பந்து வீச்சாளர், அவரும் கடந்த காலங்களில் சிறப்பாக செயற்பட்டு வந்திருக்கும் நிலையில் ஒரு பலமான அணியோடு தான் தென்னாப்பிரிக்காவும் களமிறங்குகிறது. எனவே இந்த முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியினுடைய வெற்றி எந்த அணிக்கு கிட்டும் என்று பார்க்கலாம். முதலாவது போட்டியை தொடர்ந்து இரண்டாவது போட்டி டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை இடம்பெறப் போகிறது. இலங்கை நேரப்படி மதியம் இரண்டு மணிக்கு தான் இந்த போட்டி ஆரம்பிக்க இருக்கிறது. இன்னும் ஒரு பரபரப்பான ஆட்டம், ஒரு டெஸ்ட் தொடராக இருந்தாலும் இந்த இரண்டு அணிகளும் மோதிக்கொள்வதன் காரணமாக எதிர்பார்ப்புகள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. போர்டர் கவாஸ்கர் கிண்ணம் ஆரம்பமாகிறது. எதிர்வருகின்ற நாட்களில் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக இந்த தொடர் இருக்கப் போகிறது. நாளை ஆரம்பிக்கும் இந்த தொடருடைய முதலாவது போட்டி எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை இடம்பெறப் போகிறது. எனவே பெர்த் மைதானத்தில் இந்திய ஆஸ்திரேலிய அணிகள் மோத போகின்றன. இலங்கை நேரப்படி நாளை காலை ஏழு ஐம்பதுக்கு இந்த போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. முதல் போட்டியிலே எப்படியான மாற்றங்கள் வரும்? ரோஹித் சர்மா தனிப்பட்ட காரணங்களுக்காக விடுமுறை எடுத்திருப்பதன் காரணமாக இந்திய அணியை வழிநடத்தப் போகின்றவர் வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா. அவருடைய அடித்தளமின் கீழ் இந்திய அணி ஆடப்போகிறது ஆஸ்திரேலியாவில். அதுவும் ஒரு ஐந்து போட்டிகளை கொண்ட தொடருடைய முதல் போட்டியிலே ஆடுகிறது இந்தியா. எதிர்பார்ப்புகள் அதிகம். மறுபக்கம் ஆஸ்திரேலியாவை வழிநடத்துகின்றவரும் ஒரு வேகப்பந்து வீச்சாளர் பேட் கமின்ஸ் கடந்த காலங்களில் சிறப்பாக ஆஸ்திரேலியாவை வழிநடத்தியிருக்கிறார். கடந்த பருவகாலத்திலும் அதற்கு முன்னைய பருவகாலத்திலும் போர்டர் கவாஸ்கர் கிண்ணத்தை வென்றிருக்கிறது ஆஸ்திரேலியா. மூன்றாவது முறையாகவும் தொடர்ச்சியாக வெல்லப் போகிறதா என்ற கேள்விகளுக்கு மத்தியில் போட்டிகள் ஆரம்பமாக இருக்கிறது. இந்தியா அண்மையிலே நியூசிலாந்துக்கு எதிராக படுமோசமாக தோல்வியை சந்தித்திருக்கும் நிலையில் அந்த தோல்வியிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும் நிலையில் இந்தியா எதிர்கொள்ளப் போகிறது ஆஸ்திரேலியாவை நாளை முதலாவது டெஸ்டில் பெர்த் மைதானத்தில். இந்தியா சார்பாக மூன்று பிரதான வேகப்பந்து வீச்சாளரோடு ஒரு சுழல் பந்து வீச்சாளராக அஸ்வினை உள்ளே எடுத்துக் கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஆஸ்திரேலிய மைதானங்களும் வேகப்பந்து வீச்சுக்கு கூடுதல் சாதகத்தன்மை வழங்கும் என்ற காரணத்தினால் மூன்று பிரதான வேகப்பந்து வீச்சாளர்களோடு ஒரு சுழல் பந்து வீச்சாளரை களமிறக்க வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. ரோஹித் சர்மா இல்லை, சுப்மன் கில் இல்லை, இவர்களுக்கு பதிலாக யாரை களமிறக்கப் போகிறது இந்தியா? நிதிஷ்குமார் ரெட்டி பெரும்பாலும் களமிறக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வாஷிங்டன் சுந்தர், ரவி அஸ்வின் இப்படி பலரது பெயர்கள் அடிபட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த தொடருக்காக பெயரிடப்பட்ட இந்திய அணி விவரம் இதுதான். வாஷிங்டன் சுந்தர், அதேநேரம் கே எல் ராகுல், பிரசித் கிருஷ்ணா, சுப்மன் கில், ரிஷப் பண்ட், தேவ்தத் படிக்கல், நிதிஷ்குமார் ரெட்டி, முகமது சிராஜ், விராட் கோலி, சர்ஃப்ராஸ் கான், துருவ் ஜுரேல், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரவீந்திர ஜடேஜா, ஹர்ஷித் ராணா, அபிமன்யு ஈஸ்வரன், ரவிச்சந்திரன் அஸ்வின், ஆகாஷ் தீப், ஜஸ்பிரித் பும்ரா, ரோஹித் சர்மா ஆகியோருடைய பெயர்கள் தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரோஹித் சர்மா, சுப்மன் கில் இவர்கள் விளையாடுவது சந்தேகத்துக்கிடமாக இருக்கும் நிலையில் இந்த அணியிலே விராட் கோலி துடுப்பாட்டத்தில் முக்கியமாக ஒரு பெரிய பங்கை வகிக்க வேண்டும். துருவ் ஜுரேலுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. யசஸ்வி ஜெய்ஸ்வால், சர்ஃப்ராஸ் கான் இவர்கள் துடுப்பாட்டத்திலே சிறப்பாக செயற்பட வேண்டும். ரிஷப் பண்ட் ரிஷப் பண்டும் இந்த அணியிலே இருக்கிறார். அபிமன்யு ஈஸ்வரனுக்கும் இந்த போட்டியிலே வாய்ப்பு கிடைக்குமா? இப்படி பல கேள்விகள் இருக்கிறது. ஹர்ஷித் ராணா, நிதிஷ்குமார் ரெட்டி, ஆகாஷ் டீப், ஜஸ்பிரீத் பும்ரா, பிரசீத் கிருஷ்ணா இப்படி வேகப்பந்து வீச்சாளர்களின் வரிசையில் முகமது சிராஜும் வந்து சேர்கிறார். பிரசித் கிருஷ்ணா அண்மையில் ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிரான போட்டியிலே சிறப்பாக பந்து வீசியிருந்தமையும் கவனிக்க வேண்டும். ஆஸ்திரேலியா ஒரு அசுர பலத்தோடு இருக்கக்கூடிய அணி. அந்த அணியின் வேகப்பந்து வீச்சு வரிசையை ஞாபகப்படுத்துகிறோம். மிச்சல் ஸ்டார்க் இருக்கிறார், பேட் கமின்ஸ், ஜோஸ் ஹாசல்வுட் இந்த மூன்று பேருமே கடந்த காலங்களில் வேகத்தில் மிரட்டி இருக்கிறார்கள். ஸ்காட் போலாண்டும் சிறப்பாக பந்து வீசி வரும் நிலையில் ஆஸ்திரேலியா வேக பந்து வீச்சை இன்னும் பலப்படுத்தி இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். மிச்சல் மார்ஷும் இருக்கிறார் சகலதுறையிலே பிரகாசிப்பதற்காக. ஆஸ்திரேலியாவின் துடுப்பாட்ட வரிசையில் முக்கியமாக சிறப்பாக எதிர்பார்க்கப்படுகின்றவர்கள் இவர்கள்தான். உஸ்மான் கவாஜா, மானஸ் லபுஷன், அதே நேரம் இந்த அணியிலே இருக்கக்கூடிய ஸ்டீவ் ஸ்மித் கடந்த காலங்களில் சிறப்பாக ஆடியிருக்கிறார். எனவே அவர் மீதான எதிர்பார்ப்பு அதிகம். ஜோஸ் இங்கிலீஷும் இருக்கிறார். ஆஸ்திரேலிய அணியின்